Sovereign democratic republic. Sovereign இறையாண்மை, டெமோக்ராட்டிக் ஜனநாயகம், ரிப்பப்ளிக் குடியரசு. Sovereign democratic republic. அப்பயே அந்த இதில் ரொம்ப பெரிய விவாதங்கள்லாம் நடந்தது. யூனிட்டரி ஸ்டேட், யூனிட்டரி ஸ்டேட்னா என்ன? யூனிட்டரி ஸ்டேட்னா என்ன? ஆ, ஒற்றை ஆட்சி. என்ன பாலிடிக்ஸ் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்றும் தெரியாதா யாருக்கும்? யூனிட்டரி ஸ்டேட்னா கூட ஒன்றும் படிக்காம இருக்கிறீங்க. எல்லாம் politics and public administration students தானே வந்திருக்கீங்க. யூனிட்டரி ஸ்டேட்ஸ்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களா? ஆ, எங்கே இருக்குது? நம்ம யாருன்னா ஒருத்தர் சொல்லி சொல்லமா? நீங்கள் என்ன படிக்கிறீங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேம்மா. வாத்தியார் அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டு கிளாஸில் பழக்கம். யூனிட்டரி ஸ்டேட்டுங்கிறது எங்கே இருக்குது? ஆ, இந்தியாவில் இருக்குதா? தெரியாதா? சரி, வாத்தியாருங்களா அது யாருன்னா சொல்லுங்கள். யூனிட்டரி ஸ்டேட் நீ ஒரு ஆள், நீ ஒரு politicalscience Profossor. யூனிட்டரி ஸ்டேட்டுங்கிறது இங்கிலாந்து எக்ஸாம்பிள், அதுதான் யூனிட்டரி ஸ்டேட். இன்னும் இதுவே தெரியாமல் உட்காந்துங்கிறீங்க. என்ன பாலிடிக்ஸ் பண்ணுறீங்க, என்ன பாலிடிக்ஸ் நடத்துறீங்க? politicalscience. ஐயோ, பாண்டிச்சேரி தான் அது. இந்தியாவுக்குள்ளே இருக்கிற யூனியன் ஸ்டேட்ஸ் அது, not unitary states. எல்லாம் அதான் வாத்தியார்களுக்கு முதல்ல ட்ரைனிங் கொடுக்கணும், அப்போ தான் மாணவர்கள் படிப்பாங்க. நான் அப்போ படித்தது இப்போ சொல்கிறேன், படிக்கும்போது படித்தது, வாத்தியாராக இருக்கும்போது படித்தது கூட கிடையாது. Unitary states, federal state. Unitary ஸ்டேட்னா ஒரே மத்திய அரசாங்கம், அதன் கீழே இந்த மாதிரி மாநிலங்கள்லாம் இருக்காது. ஒன்லி சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய அரசாங்கம் மட்டும் இருக்கும். அதன் கீழே உள்ளாட்சித்துறையெல்லாம் இருக்கும். அதுதான் யூனிட்டரி ஸ்டேட்ஸ். அதுக்கு உதாரணம் இங்கிலாந்து, பிரிட்டன். இன்றைக்கும் அதுதான் யூனிட்டரி ஸ்டேட்டுக்கு உதாரணம். அதே மாதிரி ஃபெடரல் ஸ்டேட், கூட்டாட்சி. இந்த கூட்டாட்சின்னு சொன்னோம்னா அதுக்கு உதாரணம் அப்போ இருந்ததில் அமெரிக்கா தான். U S A, United States of America. கூட்டாட்சி. கூட்டாட்சின்னா என்ன? பல மாநிலங்கள் ஒருங்கிணைந்து ஒரு ஒன்றிய அரசை உருவாக்கி, மத்திய அரசை உருவாக்கி, அதன் கீழே மாநில அரசுகள் இருப்பதுக்கு பேர் தான் கூட்டாட்சி.
இந்த கூட்டாட்சி யூஎஸ்ஏவில் அதுதான் முதல்ல உருவாக்கினது கூட்டாட்சி, யூனிட்டரி ஸ்டேட், ஃபெடரல் ஸ்டேட். இப்போ நம்ம இந்தியா அப்போ என்ன ஆச்சு, அந்த ஆர்கியூமெண்ட்டில் கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் இதை வந்து யூனிட்டரி ஸ்டேட்டுன்னு அனௌன்ஸ் பண்ணணும்னு ஒரு குரூப், இது ஒற்றையாட்சியாக தான் இருக்கணும், மாநிலங்கள்லாம் எதுவும் இருக்கக்கூடாது, யூனிட்டரி ஸ்டேட்டாக இருக்கணும், இந்து மதத்தை சார்ந்த ஹிந்து ஸ்டேட் என்று அறிவிக்கப்பட வேண்டும் என்று ஒரு தரப்பினர் வாதிட்டார்கள். ஹிந்து ஸ்டேட். அதுக்கு எதிர்ப்பாக அம்பேத்கர் போன்றவர்களெல்லாம் இருந்ததுதான் அது வந்து இந்து ஸ்டேட்டுன்னு இருக்கக்கூடாது, அதெல்லாம் தப்பு என்று சொல்லி தான் இந்தியா என்ற பெயர் வந்தது. இது வந்து யூனிட்டரி ஸ்டேட், ஃபெடரல் ஸ்டேட் என்றும் போடக்கூடாது என்று சொன்னார்கள். யூனிட்டரி ஸ்டேட்டும் போடக்கூடாது, ஃபெடரல் ஸ்டேட்னும் போடக்கூடாது. ரெண்டு குரூப்பு ஆர்குமெண்ட்டு. அப்புறம் தான் அம்பேத்கர் ஒரு காம்ப்ரமைஸ் ரெண்டு குரூப்புக்கும், யூனிட்டரி ஸ்டேட்னும் சொல்ல வேண்டாம், ஃபெடரல் ஸ்டேட்னும் சொல்ல வேண்டாம், என்னன்னு சொல்லலாம், யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், நாடுகளின் ஒருங்கிணைப்பு, யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ். இப்போ நம்ம இந்தியாங்கிறது யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ். ஆனால் உண்மையிலேயே ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் தான் இது. ஆனால் ஃபெடரலிசத்துக்கும் யூனிட்டரிசத்துக்கும் ஒற்றையாட்சிக்கும் கூட்டாட்சி தத்துவங்களுடைய தத்துவங்களெல்லாம் ஒருங்கிணைத்து இந்திய கூட்டாட்சி, யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் என்பது உருவாக்கப்பட்டது. அதுக்கு மெயினாக முக்கிய காரணமாக இருந்தவர் நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் தான். ஒரு குரூப் இதை இந்து ஸ்டேட்னு அறிவிக்கணும், மத ரீதியாக இந்து நாடு என்று அறிவிக்க வேண்டும் என்று வாதிட்டவர்கள் ஒரு பக்கம், அப்படி இருக்கக்கூடாது, இது எல்லோருக்கும் பொதுவான நாடாக இருக்க வேண்டும் என்று வாதிட்டவர்கள் மற்றொரு பக்கம். அந்த அடிப்படையில் தான் இந்த இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு என்பது ஒரு கூட்டாட்சி தத்துவத்திற்கும் ஒரு ஒற்றையாட்சி தத்துவத்திற்கும் இடையில் அந்த வார்த்தை யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், யூனிட்டர்னும் போடல ஃபெடரல்னும் போடல, போடாமல் யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் என்று போட்டார்கள். இதுதான் அன்றைக்கி அரசியலமைப்பு சாசன சட்டத்தை இந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் இருந்த டிபேட்டு, அதற்கப்புறம் எடுக்கப்பட்ட முடிவுகள் ஃபெடரல் ஸ்டேட், யூனிட்டரி ஸ்டேட். இப்போ நம்முடைய அரசியலமைப்பு யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், மாநிலங்கள் ஒருங்கிணைந்த ஒரு ஒற்ற கூட்டாட்சி, யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ். இதுதான் நம்ம மாநிலத்தில் நம்ம இந்தியாவில் இருக்கிறது. ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால், இது இந்த யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸையும் மாநில உரிமைகள்லாம் ஒழிச்சிட்டு மறுபடியும் ஒரு யூனிட்டரி ஸ்டேட்டாக மாற்றணும் என்ற அடிப்படையில் சில விவாதங்கள், சில நடைமுறைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன.
அதில் தான் இங்கே உருவான தந்தை பெரியார் காலத்திலிருந்து, அறிஞர் அண்ணா காலத்திலிருந்து, கலைஞர் காலத்திலிருந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியில் என்ன சொன்னாங்கன்னா, மாநில உரிமைகள், மாநிலங்களுக்கான உரிமைகள் இருக்க வேண்டும், மாநில சுயாட்சி, மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்ற தத்துவத்தை உருவாக்கியதுதான் நம்முடைய பெரியார், அண்ணா, கலைஞர். இன்று நம்மை ஆண்டு கொண்டிருக்கிற தமிழக முதல்வர் தளபதி, இவர்களுடைய கோரிக்கை கொள்கைகள் எல்லாம் அதுதான். என்ன பண்ணாங்க, நடுவில் எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க நெருக்கடியில். அதில் மாநில உரிமைகள் எல்லாம் பலது பறிக்கப்பட்டன. இந்த எஜுகேஷன் இருக்க, இந்த எஜுகேஷனே இந்த எமர்ஜென்சி வர்றதுக்கு முதல்ல மாநிலங்களுடைய உரிமைகள் தான், ஸ்டேட் ரைட்ஸ். இப்போ அந்த மாநிலங்களுடைய உரிமைகள் எல்லாம் படிப்படியாக குறைக்கப்பட்டன எமர்ஜென்சிக்கு அப்புறம். அப்போ இந்த கல்வி மாநில உரிமையில் இருந்த அதை பொதுப்பட்டியல், அந்த அந்த பட்டியலில் உரிமைகள் பார்த்தீங்கன்னா state rights, central rights, common, ரெண்டு பேருக்கும் உள்ள பொது உரி உரிமைகள், அந்த மாதிரி மூணு பிரிவுகளில் தான் இருக்கும் ஸ்டேட் ரைட்ஸ். அந்த மாநில உரிமைகளில் இருந்ததை பொதுப்பட்டியலுக்கு கொண்டு சென்று விட்டார்கள். இப்போ அதைத்தான் மறுபடியும் நாம் கேட்குறோம், மாநிலங்களுக்கு கல்வி உரிமையை கொடுங்கள். அப்போ தான் ஒவ்வொரு மாநிலமும் வளர முடியும். அப்போ நம்ம மாநிலத்தில் இருமொழி கொள்கை அது வளர வேண்டும். அதற்காக நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற முயற்சிகள் இதெல்லாம் தான் இந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி, இந்த கான்ஸ்டியூஷனில் நாம் செய்ய வேண்டிய பல்வேறு பணிகள். ஆகவே வந்திருக்கிற மாணவ மாணவியர்களே, இந்த அரசியலமைப்பு, நம்முடைய அரசியலமைப்பை முதல்ல தெரிஞ்சுக்கணும். கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா, இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க? இது ஒரு ரிப்பப்ளிக், அதுதான் சொன்னோம். யூனிட்டரி ஸ்டேட், ஃபெடரல் ஸ்டேட்னு சொல்லாமல் யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ்ன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த சமுதாய பிரச்சனைகள்லாம் வரும்போது அதில் சொன்னாங்க, ஒரு குரூப் அதில் ஆர்கியூ பண்ணாங்க, சோஷியலி எஜுகேஷ்னலி பேக்வேர்டு அவங்களுக்கு உரிமை கொடுக்கணும்னு சொன்னாங்க. Socially and educationally backward. அப்போ ஒரு குரூப் என்ன பண்ணாங்க, சோஷியலி எஜுகேஷ்னலி மட்டும் கிடையாது, எக்கனாமிக்கலிங்கிற வார்த்தையும் சேர்க்கணுன்னாங்க. அம்பேத்கர் அதெல்லாம் எதிர்த்தார். நம்முடைய இந்திய நாட்டினுடைய இருக்கிற நிலைமை எக்கனாமிக்கலி ஃபார்வர்ட் பேக்வேர்டுங்கிறது கிடையாது, சோஷியலி அண்ட் எஜுகேஷ்னலி என்ற நிலைமையைத்தான் உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னார். அந்த அடிப்படையில் தான் சோஷியலி அண்ட் எஜுகேஷ்னலி பேக்வேர்டு. அந்த அடிப்படையில் தான் நேற்றைக்கு கூட தமிழக முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு முதல் நாள் உச்சநீதிமன்றத்திலே உள் ஒதுக்கீடு கொடுத்தது செல்லும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது என்று சொன்னால் அது நமக்கு கிடைத்திருக்கிற திராவிட மாடலுக்கு கிடைத்திருக்கிற வெற்றி, யாரும் மறுக்க முடியாது.
ஆக இப்போ இந்த அதிகாரங்களை எல்லாம் என்ன பண்ணாங்க, கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் மூணாக பிரித்தாங்க. லெஜிஸ்லேட்டிவ், எக்ஸிக்யூட்டிவ் அண்ட் ஜுடிஷியரி. சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை. இதில் எது பலம் வாய்ந்தது? சட்டத்துறை தான் கொஞ்சம் அதிக அதிகாரங்கள். அவங்க என்ன சட்டம் போடுறாங்களோ அதைத்தான் நிர்வாகத்துறை செயல்படுத்த முடியும். இதிலே தவறு வருமானால் எக்ஸிக்யூட்டிவ், இந்த நிர்வாகத்துறையிலே தவறு வருமானால் நீதித்துறை தலையிட்டு நீதி வழங்கலாம். இன்டர்பிரட்டேஷன், அதுதான் judiciary. Interpretation of the constitution. அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன சொல்லியிருக்குங்கிறத ஒரு இன்டர்பிரட் பண்ணுற உரிமை நம்முடைய நீதிமன்றங்களுக்கு உண்டு, நீதித்துறை. ஆக தான் சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை. என்ன கிளாஸ் எடுத்தது போதுமா?